கடையநல்லூரை சேர்ந்த உஸ்மான் அவர்கள் சவுதி அரேபியாவின் தமாமில் இருந்து கேட்டிருக்கின்ற கேள்வியை இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் இவர் என்ன கேக்கிறார்னு கேட்டா ஜும்மாவுக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை இருக்குல்ல இந்த ஜும்மா தொழுகைக்கு நம்ம நாட்டிலையும் உலகத்தில் அதிகமான நாடுகள்லையும் பள்ளிவாசல்கள்லையும் இரண்டு பாங்குகள் சொல்லப்படுகிறது ஜும்மாவுக்கு வந்து ரெண்டு பாங்கு சொல்கிறாங்க ஒரு பாங்கு ஒரு ஒரு அந்த தொழுகைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிடுறாங்க இன்னொரு பாங்கு இமாம் வந்து பயான் பண்ணுவதற்காக மெம்பரில் ஏறுவார்ல அந்த மெம்பரில் ஏறி உட்கார்ந்த உடனே அப்போ ஒரு பாங்கு சொல்கிறாங்க இதுதான் பெரும்பாலான பள்ளிவாசல்களில் நடைமுறையாக இருக்கிறது ஆனால் ஹதீஸில் நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னால் நபிகள் நாயகம் சல்லல்லா செல்லம் காலத்தில் இப்படி இருந்ததா அதாவது தொழுகைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாங்கு சொல்லிவிட்டு இமாமு மெம்பரில் ஏறி உட்கார்ந்தோம்னு இன்னொரு பாங்கு சொல்கிறாங்களே இந்த மாதிரி ரெண்டுமே நபிகள் நாயகம் சல்லல்லா செல்லமுடைய காலத்தில் இருந்ததா என்று நம்ம ஆய்வு செய்து பார்த்தால் ரசூல் சல்லா அலி சொல்லம் காலத்துல வந்து ஒரு பாங்கு தான் இருந்தது மற்ற தொழுகைகளுக்கு எப்படி ஒரு பாங்கோ அதே மாதிரி ஜும்மாவுக்கும் ஒரு பாங்கு தான் இருந்தது ஒரு பாங்கு எப்ப இருந்தது இமாம மெம்பரில் ஏறி உட்கார்றாரு பாருங்க அப்ப சொல்ற அந்த ஒரு பாங்கு தான் அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாங்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாங்கு சொல்றாங்களே அந்த பாங்கு நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லமுடைய காலத்துல இருக்கவே இல்லை இது புகாரியில் நீங்கள் முத வாளி இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம் ஜும்மாங்கிற அத்தியாயத்தில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம் அப்போ ரசுல்லா காலத்தில் இது இருக்கவே இல்லை ஒரு பாங்கு தான் அப்போ அதுக்கு முந்தி ஒரு பாங்கு சொல்கிறாங்களே அது பாங்கே கிடையாது நம்ம பதில் கூட சொல்ல தேவையில்லை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ரெண்டு பாங்கு சொல்கிறாங்கள முத பாங்கு வந்து விதத்து அது வழிகேடு இரண்டாவது பாங்கு தான் சுண்ணத்து அந்த பாங்குக்கு தான் பாங்குக்குரிய பதில்லாம் நம்ம சொல்லணும் சரி இப்ப ரசுல்லா காலத்தில் இல்லை அந்த புகாரில் வரக்கூடிய ஹதீசில் வருகிறது ரசூல் செல்லி செல்லமுடிய காலத்திலையும் அபுபக்கர் சித்திகர் அலி அல்லாஹனுடைய காலத்திலையும் உமர் அலி அல்லாஹனுடைய ஆட்சியிலையும் ஜும்மாவுக்கு ஒரு தான் இது ரசூல்லா காலத்தில் மட்டும் இப்படி இருக்கலங்க அபுபக்கர் காலத்திலையும் ஒரு பாங்குதான் உமர் அலி இல்ல காலத்திலையும் ஒரு பாங்குதான் அப்போ வல்லாம் இந்த ரெண்டு பாங்கு சொல்லுகிற ஒரு வழக்கம் இருக்கவில்லை அதுலேயே தொடர்ந்து வருகிறது உஸ்மான் ரெலி ஆட்சியின் போது ஜவுரா என்ற ஜவ்ரான்னா அது ஒரு ஒரு கடை வீதி ஒரு இடம் பள்ளிவாசல் பள்ளிவாசலை சேர்ந்தது இல்லை பள்ளிவாசலுக்கு வெளியே ரோட்டில் இருக்கக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த ஜவுராங்கிற ஒரு இடத்துல போய் இன்னொரு அறிவிப்பு ஜாதன் நிதாவு சாலிது இன்னொரு அறிவிப்பு வந்து உஸ்மான் காலத்தில் அதிகமாக்கப்பட்டது அப்படின்னு அந்த ஹதீஸ் இருக்கிறது அப்போ இது பள்ளிவாசலில் பாங்க சொல்லலைங்க கடத்தெருவில் மக்கள்லாம் கூடியிருக்கிற இடத்துல போய் ஏன்பா நிற்கிறீங்க கிளம்புங்கப்பான்னு ஒரு அறிவிப்பு நிதாவு நிதான்ற வார்த்தை தான் வருது அந்த நிதாண்டா என்ன அழைப்பு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறது அப்போ இதில் என்ன கவனிக்கணும் இதில் நம்ம இது கேட்ட கேள்வி வேற அது கேள்வி அப்புறம் வருவோம் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால் உஸ்மான் ரலி அல்லாவன்னு ஒன்று ஒரு ஒரு பாங்கை அதிகப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோம் நம்ம உஸ்மானை பின்பற்றுவது நம்ம கடமையா அல்லாவுடைய ரசூலை பின்பற்றுவது கடமையா இதுதான் கொஸ்டின் அல்லாவுடைய ரசூலுக்கு தான் வகி வரும் உஸ்மான் அலிலான்னு வகி வராது ரசூல்லா காலத்தோடு மார்க்கும் பூர்த்தியாச்சு அவங்க காலத்துக்கு பிறகு எந்த ஒன்றையும் கூட்டுறதுக்காக மாற்றுறதுக்கு மறைக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது அந்த அடிப்படையை நம்ம விளங்கி கொண்டோமே ஆனால் உஸ்மான் அலிலானு செய்யட்டும் செய்யாமல் போகட்டும் அதை பற்றி நமக்கு தேவையே கிடையாது நமக்கு தேவை என்ன அல்லாவுடைய ரசூல் காலத்தில் ஜும்மாவை அவங்க நடத்தியிருக்கிறாங்க அவங்க நடத்தின ஜும்மாவில் வந்து ஒரு பாங்கு தான் சொல்லியிருக்கிறார்கள் நாமும் அதையே சொல்லுவோம் அது வெற்றி பெறுவதற்கு அது போதும் விதத்தை செஞ்சோம்னா வழிகேட்டில் கொண்டே வெட்டுரும் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம் இவர் கேள்வி என்னன்னு கேட்டால் நம்ம விளங்குன மாதிரி உஸ்மானியா விளங்கலவர் அவர் என்னத்துக்கு தேவையில்லாமல் இன்னொரு பாங்கு அதிகமாக்கினார் அப்படின்றது அவருடைய கேள்வி நாம் என்ன செய்கிறோம்னு கேட்டால் உஸ்மானவர்கள் மார்க்கத்தை வந்து நன்கு அறிந்தவர்கள் சகாபாக்கள் அவங்க வந்து ரசூல்லாவுக்கு எதிராக ஒரு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க அவங்களுடைய அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் தக்கவாறு அந்த ஹதீஸை சரியான முறையில் நம்ம விளங்கணும் எப்படி விளங்கிடக்கூடாது ஓ அவர் வந்து இன்னொரு பாங்க சொன்னார்ன்னு விளங்கக்கூடாது ஏன் ரசூலுல்லா ஒரு பாங்குன்னு அவர் காட்டி இருக்கும்போது அவர் போய் ரெண்டு பாங்கு ஆக்குவாரா யாருக்கா உங்களுக்கு வந்து லொகருக்கு நாலு காயத்து இருக்கும் போது அஞ்சு ஆக்குவீங்களா நீங்கள் ஆக்க மாட்டீங்கன்னு அவர் எப்படி ஆக்குவார் அவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு தானே அதை வழங்கணும் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய தகுதியை பார்க்கணும் இவர் வந்து இப்படி செய்வாரா அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா அப்ப நபிகள் நாயகம் செல்லும் காலத்தில் ஒரு பாங்கு இருக்கும் பொழுது இவர் கண்டிப்பா ரெண்டு பாங்கு ஆக்கவே இல்லை என்ன ஆக்குனாரு கடத்தரவுல ஒரு அறிவிப்பு செய்ய செஞ்சார் இப்போ நீங்கள் போய் அறிவிப்பு செஞ்சிருப்போங்களே எப்படி செய்யலாம் ஏன்ப்பா துளைக்கு நேரமாச்சு ரோட்ல நிக்கிறீங்க போகப்பா எல்லாரும் அப்படின்னு போய் ரோட்ல மைக்க கட்டி கத்துங்க யார் வேணாண்டா பாங்கு சொன்னார் நீங்கள் இருக்குது அதில் இவங்க அதுக்கு வந்து வாங்குன்னு வியாக்கியானம் கொடுத்து உஸ்மான் அலி கேவலப்படுத்தி உஸ்மான் அலி இல்லா ஒன்று ரசூல்லாவுக்கு மாத்தமாக ஒரு வணக்கத்தை உண்டாக்குனார்னு சொல்லி அவர் மேலே பழிய போட்டு ஒரு அறிவிப்பு அதிகமானது ஒரு அறிவிப்பு வந்து சரி பாங்கு சொல்கிற வந்து பள்ளிவாசலில் சொல்லியிருப்பார்ல அவரு நீங்கள் சொல்கிறபடி பாங்காக இருந்தால் பள்ளிவாசலில் அவர் சொல்லியிருப்பார் பள்ளிவாசலில் சொல்லாமல் கடத்தல் உலகம் போய் சொன்னார் அப்போ கடத்தல் உலகம் என்னத்த சொல்லுவாங்க கடத்தருளை விரட்டி விடுவாங்க எல்லாத்தையும் இது செஞ்சார் அவ மெம்பர்ல ஏற வரைக்கும் லேட்டாகி வந்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ மக்கள் லேட்டா வந்தா யாருக்கு பயன் பண்றது ஆளுக்கு வரலைங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க போய் ரோட்டில் போய் நிற்கிறோன்னா விரட்டிடுவாப்பான்னு வாப்பான்னு இருப்பாரு அது ஏதோ போய் அறிவிப்பு செஞ்சுருப்பாங்க இப்படி விலங்கிட்ட சொன்னா இல்லானும் சுண்ணத்தை பயன் வந்துடும் சுண்ணத்துக்கு மாத்தமா செய்யலை ஏன்னா கடத்தருவுள் நடந்திருக்காது கடத்தருள் போயிருந்து யாரும் வாங்க சொல்ல மாட்டாங்க கடத்தல நிற்கிற மக்களை விரட்டி விடுற மாதிரி ஒரு அறிவிப்பு நேரமாச்சு போங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஒரு விபாதத்தில் வராது சும்மா ஒரு நிற்கிறார் துளைக்கு நேரமாச்சு போகல அது வாங்குன்னு வந்துருமா அது இது பாவம் அப்போ அப்ப நம்ம அந்த ஹதீஸை வந்து இந்த மாதிரி அல்லாஹு அல்லாஹ் வாங்க சொல்கிறதுக்கு ஒரு மதியின்னு அனுப்பி வாங்க சொன்னாரு அப்படின்னு விளங்காமல் ஒரு மக்களை வந்து போய் பள்ளியாசலுக்கு போகிறதுக்கு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க கடத்தரவுல செஞ்சாங்க கடத்தரவுன்னு தெளிவாங்க வருது அப்படின்னு செம்ம விளங்கிட்டோம்னு சொன்னால் உஸ்மான் ஏன் இந்த தப்பை செஞ்சாருங்கிற கேள்வியே வராது உஸ்மானும் சொன்னதுபடி நடந்தாரு அப்படி சொல்லிட்டு போங்க அதான சகாபாக்களை கண்ணியப்படுத்துகிற விதம் இது ஏன் இப்படி வருது என்று கேட்டால் இவங்க அறியாமையினால் ரெண்டு பாங்கன்னு உண்டாக்கிட்டாங்க ஹதீஸில் இல்லை எடுத்து முழிக்கிறாங்க என்னமாவது செஞ்சு நியாயப்படுத்தணுமே ஏதாவது ஒரு லூப் லைன் கிடைக்குமா ஏதாவது ஒரு சுமை தாங்கி கிடைக்குமா யார் தலையில வச்சு விட்டு தப்பிச்சுக்கிடலாமா அப்படின்னு தேடி பார்த்து உஸ்மான் அலிலான தலையில பழிய போட்டிருக்கிறாங்க இதை விட என்ன பண்ணியிருக்கனே சரி காலகாலமாக நம்ம தப்பு பண்ணிட்டோம் அதிச பார்க்குறோம் இல்லைன்னு தெரியுது விட்டுருவோம் அப்படின்னு மாற்ற வேண்டியதானங்க அல்லாவும் ஒரு சுமம் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனே மாத்துறதுதானே ஒரு முன்னுடைய வேலை தெரிய அறியாமை காலத்தில் நூறு மசாலா பப்பரத்தியார் அம்மானை படிக்கிற காலத்தில் தெரியாமல் செஞ்சு குரான் தமிழில் இல்லை செஞ்சுவிட்டோம் புகாரி மொழிபெயர்ப்பு வரல செஞ்சுவிட்டோம் இப்போ வந்துருச்சு இல்லை கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுல்ல அதுக்கு தகுந்தவாறு மாற்றிக்கிற வேண்டியது தானே இதை செய்யாமல் உஸ்மான் ரலி இல்லாஹன் மேலே பழிய சுமத்தியாச்சு நம்ம செஞ்ச தப்பை உறுதியாக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கொஸ்டின் வருதே தவிர உஸ்மான் ரலி அல்லாஹன் அவங்க என்ன செய்யலை இன்னொரு பாங்கையெல்லாம் அதிகப்படுத்தவெல்லாம் கிடையாது என்பதுதான் அவர்களுக்கு உரிய கண்ணியத்துக்கு ஏற்றவாறு கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்கும் இதை புரிஞ்சுக்கிட்டால் இந்த கேள்விக்கு இடமில்லை